வணக்கம், வில்லேஜ் பாய் ஷார்ட் சேனலாய் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை மீனவர்கள் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்து நாட்டு படகில் இருந்த பதினான்கு இலங்கை மீனவர்களை இந்திய கடற்படையினரை கைது செய்தனர். இந்திய கடற்படையால் கைதான இலங்கை மீனவர்கள் நாகை துறைமுகம் அழைத்து வரப்படுகின்றனர். கைதான இலங்கை மீனவர்கள் வேதாரண்யம் கடலோர காவல் குழும காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். இதுபோன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்ம வில்லேஜ் பாய் ஷார்ட் சேனலாய் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.